1K Traders Academy, how to earn monthly 5 to 15% profit. To attend the workshop, contact the number given below. Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses, apply now.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அதாவது சனி வக்கர பெயர்ச்சி ஆக போகிறது வரக்கூடிய ஜூன் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 11ஆம் தேதி வரை, கிட்டத்தட்ட 4.25 மாதம். இதில் சனி என்ன பண்ணுறதுன்னா வக்கரமாக பெயர்ச்சி அடைய போகிறது. பெயர்ச்சின்னா ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி கிடையாது, ஒரு நட்சத்திரத்திலேருந்து இன்னொரு நட்சத்திரம் அதே ஒரு ராசியிலிருந்து பெயர்ச்சி அடைய போகிறது. பொதுவாகவே நம்ம சொல்லும் பொழுது சனி வக்கரமாக இருப்பதுன்னு சொல்கிறதோட ஒருத்தருடைய மூளையை வைத்து தான் அந்த வக்கரமாக இல்லையாங்கிறத கண்டுபிடிப்போம். வக்கர புத்தி பாரு இவருக்கு அப்படின்னு சொல்லுவோம். என்னென்னா பொதுவாக தப்பான எண்ணங்கள், நெகட்டிவான எண்ணங்கள், பேக் ஸ்லாஷ் பண்ணி திங்க் பண்ணுறது, அதில் இருக்கிற தப்பு மட்டுமே கண்ணுக்கு தெரியறதுங்கிறது தான் வக்கரத்துடைய தன்மை. ரெண்டாவது, ஒரு வண்டி 100 கிலோமீட்டர் ஸ்பீடு போகிறது அப்படின்னா ஒரு ரப்பர் பேண்ட் இப்படி கையில் பிடிச்சிட்டு இப்படி விட்டால் எவ்வளோ ஸ்பீடு போகுமோ, இப்படி இழுத்து விட்டால் எவ்வளோ ஸ்பீடு போகுமோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் வக்கரம் அப்படின்னு சொல்லுவோம். வக்கரம்னா ஒரு பந்தை நல்லா இழுத்து அடித்தா எவ்வளோ ஸ்பீடு போகுமோ அவ்வளோ ஸ்பீடுக்கு வக்கரத்தான தன்மை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் புது விஷயங்கள் அணுகும் பொழுது நிறைய தயக்கங்கள் இருக்கும். ஆனால் பல விஷயம் தெரிஞ்ச விஷயமா இருந்தால் ஈஸியாக நம்மளால் பண்ண முடியுங்கிற எண்ணம் வரும். அதுலேயும் வக்கரமாகக்கூடிய இந்த சனி பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் இப்போ இருக்கார். அதுக்கப்புறம் வந்து சதயத்துக்கு போவார். சதயத்தில் கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பூரட்டாதியை நோக்கி வருவார். ஸோ பேசிக்லி இந்த சனி வக்கரம் பெறுகிறது. காலபுருஷனுக்கு 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில தான் இந்த சனி வக்கரம் அடைகிறார். கிட்டத்தட்ட 4.5 மாதம். 11ஆம் இடம்னா என்ன? லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், மூத்தவங்கன்னு சொல்லுவோம், பெரிய பெரிய அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய ஆசை, பெரிய அபிலாஷைகள், பெரிய பணம், மினிஸ்டர்ஸ் லெவலில் இருக்கக்கூடிய ஆட்கள், பதவிகள் இருக்கக்கூடிய ஆட்கள், ப்ரமோஷன் ஆகட்டும், நட்புக்காகட்டும், இது எல்லாமே அதில் கனெக்ட் ஆகும். அதே மாதிரி பெரிய பெரிய இடங்கள் அதெல்லாம் வந்து கும்பத்துக்கு கனெக்ட் ஆகும். அதில் வக்கரம் அடையும் பொழுது பொதுவாக நிறைய இடங்களில் எதிர்பாராத அசம்பாவிதங்கள், ரயில் விபத்துக்கள், தீ விபத்துக்கள், இயற்கை அசம்பாவிதங்கள், இதெல்லாம் நிறைய நடக்கும். சில இடங்களில் மினிஸ்டர் பதவி போகிற அளவுக்கு நடக்கும். இது எல்லாமே நடக்கும். ரெண்டாவது, இந்த வக்கரம் பெறக்கூடிய சனியுடைய ஃபஸ்ட்டு சனினா என்ன, சனியுடைய கிரகத்துடைய காரகத்துவத்தை என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் நினச்சிருவாங்க நீதிமான், நியாயமான், சனி எந்த இடத்துல நியாயம் இருக்காரோ அந்த இடத்துல இருப்பார், ஏழ்மைக்கான காரகம் சனி, எல்லாம் கரெக்ட் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் சனிக்கு தேவை அப்படின்னா எந்த விஷயத்தையுமே எப்படிப்பட்ட விஷயங்களுமே தனக்கு சாதகமாக தனக்கு ரூலாக மாற்றிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்.
நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ நடக்கும் பொழுது அவங்க கொஞ்சம் ரொம்ப டீப்பாக உள்ளிறங்கி வேலை செய்வாங்க. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கொஞ்சம் டெவலப் ஆகும். சில பேருக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும், சில பேருக்கு எக்ஸ்ட்ரீம் ஸ்லோவாக இருக்கும். இது எல்லாம் எதன் மேலே டிபெண்ட்னா, சனி உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் மேல் இருக்கிறதோ அந்த கிரகம்தான் வேலை செய்யும். சனி குருவுடைய கிரகத்தின் மேலே இருக்கும் பொழுது சனி நல்லவராக இருப்பார். சனி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது 75% நல்லவராக இருப்பார். சனி புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது 80% நல்லவராக இருப்பார். சனி ராகு கேது இந்த மாதிரி கிரகங்கள் மேல் இருக்கும் பொழுது ரொம்ப தீமையான பலன்கள் கொடுப்பார். ஒருவேளை ராகு 8ஆம் பாவகத்தையோ 12ஆம் பாவகத்தையோ கேது 12ஆம் பாவமோ 6ஆம் பாவமோ கனெக்ட் ஆச்சுன்னா கெடு பலன்களை கொடுப்பார். இந்த சனி வக்ரம் பெறும் பொழுது ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமாக அத்தனை பேரும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான பேசிக்கான ரெண்டு விஷயத்தை பாருங்கள். இதை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணலாம் உங்களுக்கு இந்த சனி வக்ரன் பெயர்ச்சிங்கிறது நல்லது பண்ணுமா தீமை பண்ணுமா. சனி வக்ரம் எந்த இடத்துல அடைகிறதுன்னு பார்த்தா கும்பத்தில் அடைகிறது. ஸோ உங்கள் ஜாதகத்தை ஓப்பன் பண்ணிங்கன்னா முதல் விஷயம், கும்ப ராசியில் ஒரு கிரகம் இருக்கா, மீனத்தில் ஒரு கிரகம் இருக்கா, மகரத்தில் ஒரு கிரகம் இருக்கா, மிதுனத்தில் ஒரு கிரகம் இருக்கா, துலாத்தில் ஒரு கிரகம் இருக்கா. அந்த கிரகம் நல்ல கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப கிரகங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரன், குரு, புதன் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் இந்த சனி பயிற்சியின் மூலியமாக நடக்கும், சனி வக்கர பயிற்சியின் மூலியமாக நடக்கும். ஒருவேளை கும்பம், மீனம், மகரம், மிதுனம், துலாத்தில் கெடு கிரகங்கள் இருந்ததுன்னா அதோடைய தாக்கங்கள் சற்று அதிகமாக இருக்கும், கெடு பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நம்ம சுப பலன்கள் பற்றி மட்டுமே பேசுவோம். ஒரிஜினலான ஜாதகங்கள் உங்கள் ஜாதகங்களில் டைம் கரெக்ஷன்னு சொல்லுவோம். அப்ராக்சிமேட்டாக ஒரு நிறைய ஜாதகங்களில் தொப்புள் கொடி எந்த டைமில் அறுக்கிறார்களோ அதுதான் கரெக்டான டைமிங். அப்படி பார்க்கும்பொழுது ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் வரைக்கும் அது வித்தியாசப்படும். ஒரு 8:45க்கு ஒருத்தர் பிறந்தாருன்னா 8:45க்கு பிறக்க மாட்டார். அவர் அப்ராக்சிமேட்டாக 8:44க்கு பிறக்கலாம், இல்லை 8:43க்கு பிறக்கலாம், டிபெண்ட். அதை வச்சு தான் கணிக்க முடியும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு எக்ஸாக்டான பலன்கள் சொல்ல முடியும், துல்லியத்தன்மைக்கு பக்கத்தில் கொண்டு போக முடியும். அப்படி பார்க்கும்பொழுது எக்ஸாக்டான பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ 12 ராசிகள் அல்லது 12 லக்னங்களில் பெறக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு சனி வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட விஷயங்கள் கொடுக்கப்படுது, இந்த சனி வக்ர பயிற்சி எவ்வளோ மார்க்ஸ் உங்கள் ராசிக்கு கிடைக்கும், அதே மாதிரி என்ன பரிகாரங்கள் பண்ணால் இந்த ஒரு பிரச்சனைகள், அந்த சனியுடைய தாக்கத்தில் கெடு பலன்கள்லேருந்து நீங்கள் விடுபட முடியுங்கிற 3 விஷயத்தையுமே பார்க்கலாம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு சனி வக்ரம் அடையும் பொழுது 11ஆம் இடம் லாபஸ்தானம் சொல்லக்கூடிய மிதுனத்தில் ஒரு வேளை சுப கிரகம் இருந்ததுன்னு வைங்க, அவ்வளோதான் முடிஞ்சது, கன்ஃபார்ம். உங்களுக்கு பெரிய ஜாக்பாட் தான். ஏன்னா சனி வக்ரம் அடையும் பொழுது உங்களுடைய ராசி லக்னத்திலேருந்து 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானம் பார்த்தீங்கன்னா மிதுனம். அந்த மிதுனத்தில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ரெண்டாவது, இந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி வக்ரம் அடைகிறது அப்படின்னா குரு சதயத்தை கிராஸ் ஆகும். குரு உடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம், சதயம்னு சொல்லக்கூடிய ராகுடைய நட்சத்திரத்தில் சனி கிராஸ் ஆகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக பெரிய பெரிய நிறுவனங்கள்லேருந்து ஆஃபர் வரும். பழைய நண்பர் ஒருத்தர், பழைய ஆஃபீஸ் கொலீக், பழைய மேனேஜர், இவர்கள் மூலிமா உங்களுக்கு கால்ஃபர் மூலிமா ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். பெரிய பெரிய நிறுவனங்கள்லேருந்து கால்ஃபர் ஆர்டர் வரும். எந்த பொண்ணை பார்த்தாலும் அந்த பொண்ணு வேண்டாம் அப்படின்னு உதாசீனப்படுத்துறது, எந்த பையனை பார்த்தாலும் இந்த பையன் வேண்டாம், எனக்கு தகுந்த மாதிரி இல்லை, என் தகுதிக்கு நேராக இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேருடைய வாழ்க்கை பாதியில் நின்று போயிருக்கும். அதெல்லாம் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லையான்னு சொல்லி மறுபடியும் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையோடைய உடல்நிலைகளில் கடுமையான வேதனைகள், கடுமையான அவதிகள் இருந்தது, அவங்க மனசில் ரொம்ப கஷ்டம் இருந்ததுன்னா அதில் ஓரளவுக்கு சேரும், செட் ஆகும். ரொம்ப முக்கியமான லைஃப்பை பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸில் நல்ல பிஸ்னஸ் சூப்பராக ஓடின்னு இருக்கும். தேவையில்லாமல் இன்னொருத்தர் வந்து யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க, உன் பார்ட்னர் சரியில்லைன்னு நினைக்கிறேன், உனக்கு தெரியாமல் நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க. இது எப்போ நடந்ததுன்னா ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி. உடனே நீங்கள் அந்த பார்ட்னர் மேலே டவுட் ஏற்பட்டு அந்த பார்ட்னரை வந்து 4க்கு 5 தடவை 6 தடவை கேள்வி கேட்கறது, தேவையில்லாமல் டவுட் படுறது, அதனால் அந்த விரிசல் ஏற்பட்டிருக்கும். அந்த விரிசல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும். குழந்தைகளுக்கு மனநலம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், ரொம்ப டிப்ரெஷனில் இருப்பாங்க அவங்க பசங்கள்லாம், அதெல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும். ஒரு விஷயத்தை பயணமே பண்ண முடியாத அளவுக்கு பாதிப்புகள், அந்த பயணங்கள்லாம் ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ண முடியும். நிறையா பேருடைய வாழ்க்கையில் எந்த முயற்சி எடுத்தாலும் அது சிக்கல்லே போயின்னு இருக்கும், அது ஓரளவுக்கு செட்டில் ஆகும். சனி பொதுவாக வக்கரம் பெறும்பொழுது நீங்கள் போய் 10 பேருக்கு அட்வைஸ் சொல்லி அந்த அட்வைஸ் அவங்களுக்கு வேலை செய்யாமல் உங்களை திருப்பி அவமானப்படுத்தியிருப்பாங்க, அதெல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும். நிறைய பேரோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் கொடுப்பீங்க, அந்த ஜாதகம் கொடுத்தோன்னே யாருக்கு ஜாதகம் கொடுத்தீங்கன்னா அவருக்கு கல்யாணம் ஆகிடும், ஆனால் உங்கள் ஜாதகம் திரும்பி வந்துடும். அந்த மாதிரி விடுபட்டு போயிருக்கக்கூடிய, டிவோர்ஸ் ஆகிருக்கக்கூடிய, கல்யாணம் ஆகாமல் நின்று போயிருக்கக்கூடிய, நிச்சயார்த்தம் வரைக்கும் வந்துட்டு நடக்காமல் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இப்போ நடக்கும். எதுவுமே எதிர்பாராமல் நடக்காது, பிளான் பண்ண மாதிரி நடக்கும். எதுவுமே அசம்பாவிதங்கள் நடக்காது, கெட்ட விஷயங்கள் நடக்காது. வயிறு சம்மந்தப்பட்ட பகுதிகள் மட்டும் கவனமாக இருந்தால் போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. சிம்மத்துக்கு ஆக்சுவலாக 100க்கு 100% இந்த சனி வக்கரம்ங்கிறது உங்களுக்கு விமோச்சன காலத்தை 100% கொடுக்கணும். தெய்வமாக இருக்கலாம். என்ன பண்ணால் சால்வ் ஆகும். கஷ்டப்படக்கூடிய நண்பர்கள், கஷ்டப்படக்கூடிய ஏழைகளுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. இல்லைன்னா சிதிலமடைந்த கோவில்களுக்கு மடங்களாக இருக்க வேண்டும், சன்னியாசி மடமாக இருக்க வேண்டும். அந்த இடத்திற்கு பஞ்சாமிர்த அபிஷேகத்தை கொடுக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பயங்கரமான ஒரு பிரச்சனைகள் நீங்கள் வெளியே வருவீங்க.
1K Traders Academy, how to earn monthly 5 to 15% profit. To attend the workshop, contact the number given below. Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.